ஈழத்து சினிமாவில் மற்றுமொரு சிறந்த அத்தியாயம் ஐபிசி தமிழ் பெருமையுடன் வழங்கும் பொம்மை செப்டம்பர் பத்தொன்பது முதல் நாடளாவிய திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. காண தவறாதீர்கள்.
வணக்கம். மற்றொரு பதிவினூடாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். தமிழர்களுக்கு தீர்வாக பதிமூன்றாவது திருத்தத்தை வழங்குவோம் என்று கூறியவர்கள் மாகாண சபை தேர்தலை நடத்தவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ சுட்டி காட்டியிருக்கின்றார். போரை முடிவுக்கு கொண்டு வந்து வடக்கிலும் மாகாண சபை தேர்தலை மஹிந்த ராஜபக்ஷ நடத்தியிருந்தார். ஆனால் அவருக்கு பிறகு வந்த ஜனாதிபதிகளால் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியாமல் உள்ளது. இது வெட்கக்கேடான விடயம். அதிகாரத்துக்காக கொள்கையை கைவிடும் கட்சி அல்ல எமது கட்சி. தேர்தலில் வென்றாலும் தோற்றாலும் கொள்கைகளை கைவிட்டது கிடையாது. சில கட்சிகள் தேர்தல் வெற்றிக்காக தமது கொள்கையை மாற்றுகின்றன, அதே போல பொய்களையும் கூறுகின்றன. இப்படியான கட்சிகளுக்கு அழிவு நிச்சயம் செய்யக்கூடிய விடயங்கள் மட்டுமே எமது கட்சி கூறி வருகிறது. பதிமூன்றாவது திருத்தத்தை தருகின்றோம், அதை தருகின்றோம், இதை தருகின்றோம் என எம்மாலும் கூறி இருக்க முடியும். ஆனால் நாங்கள் மக்களை ஏமாற்ற விரும்பவில்லை. பதிமூன்றாவது திருத்தத்தை தருகிறோம் என்று கூறியவர்கள் வடக்கு மாகாண சபை தேர்தலை நடத்த இயலவில்லை என்ற விடயத்தை சொல்லி இருக்கின்றார்கள். இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் இலங்கையை மீட்பதற்கு நாட்டை நேசிக்கக்கூடிய அர்ப்பணிப்பான சர்வதிகாரி அவசியம் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா சொல்லியிருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் கூறிய போது பல விடயத்தை சொல்லியிருந்தார். தேசிய மக்கள் சக்தி அரசானது இந்த நாட்டை இதற்கு முன்னர் ஆண்ட அரசுகளை விட ஆயிரம் மடங்கு சிறந்தது என்பதை தன்னுடைய மனச்சாட்சியின் பிரகாரம் தெரிவிக்க முடியும். குறைந்தபட்சம் ஊழல்வாதிகளை பாதுகாக்காமல் இதற்குரிய முதுகெலும்பு இந்த ஆட்சிக்கு இருக்கின்றது. கடந்த காலங்களில் மோசடிகளில் ஈடுபட்டால் பணபலம் இருந்தால் இலகுவில் தப்பிக்க முடியும். ஆனால் இன்று அதுக்கு தடை போடப்பட்டுள்ளது. சட்டத்தை அமுல்படுத்துவதற்குரிய முயற்சி இடம்பெறுகிறது. நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி இல்லை என்ற போதிலும் அதற்குரிய முயற்சியை பாராட்ட வேண்டும். நாட்டையும் நாட்டு மக்களையும் மேம்படுத்துவதற்குரிய வேலை திட்டங்களை எமக்கு அவசியம். இலங்கை போன்ற வீழ்ச்சியடைந்த நாடு ஆப்பிரிக்காவில் மிகவும் எளிமையான நாடாக ருவாண்டா இருந்தது. ஆனால் இன்று ஆப்பிரிக்காவில் சிறந்த நாடாக அது மாறியிருக்கு. இரட்டை நட்சத்திரம் கொண்ட இராணுவ அதிகாரி ஒருவரை ஆட்சி பொறுப்பை ஏற்றிருக்கிறார். நல்ல சர்வதிகாரம் நாட்டை ஒட்டுமொத்தமாக மாற்றும். அதுதான் ருவாண்டாவில் நடந்து இருக்கிறது. சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளும் அபிவிருத்தி கண்டிருக்கின்றன. அந்த நாடுகளில் இருந்து நாம் அனுபவங்களை பெற வேண்டும். அங்கிருந்த தலைவர்களை நேர்மையுடன் செயற்பட்டனர், சட்டத்தை அமல்படுத்தினர். எனவே இலங்கை போன்ற வீழ்ச்சியடைந்த நாட்டை மீட்க நல்லதொரு சர்வதிகாரி இருக்க வேண்டும். மஹிந்த போன்ற போலி தேசப்பற்றாளர்கள் நாட்டை பாதாளத்துக்குள் தள்ளுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருந்தார். இதையும் தாண்டி கம்பகா ஜக்கலையில் அமைந்திருக்கக்கூடிய முன்னிலை சோசலிச கட்சியின் அலுவலகம் ஒன்றை ஜேவிபியினர் அபகரித்த விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணையில இருந்து கம்பகா நீதவான் விலகி இருக்கின்றார். கம்பகா மாவட்டத்தின் ஜக்கலை பிரதேசத்தின் முன்னிலை சோசலிச கட்சியின் அலுவலகம் ஒன்று அமைந்திருந்தது. குறித்த அலுவலகத்தை பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தலைமையிலான குழு சென்று சில வாரங்களுக்கு முன்னர் கைப்பற்றி இருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு எதிராக கம்பகா இரண்டாம் இலக்க மஜிஸ்திரேட்ஸ் நீதிமன்றத்தில் வந்து முன்னிலை சோசலிச கட்சி தொடர்ந்த அந்த வழக்கின் பிரகாரம் ஜேவிபியினர் அங்கிருந்து வெளியேறுமாறும் அலுவலகத்தை மீண்டும் முன்னிலை சோசலிச கட்சியிடம் ஒப்படைக்குமாறும் இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை முன்வைக்க ஜேவிபி தரப்புக்கு நேற்று வரை அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில அதுக்கான பிரீதொரு தினத்தை வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார்கள். இதன் பிரகாரம் எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வரை ஜேவிபி தரப்புக்கு வந்து தங்களுடைய ஆட்சேபனைகளை முன்வைப்பதற்கான அவகாசம் வழங்கப்பட்டிருக்கு. இதற்கிடையே குறித்த வழக்கின் விசாரணையிலிருந்து கம்பகா இரண்டாம் இலக்க மஜிஸ்திரேட் நீதிமன்றம் தனிப்பட்ட காரணங்களுக்காக விலகி இருக்கிறார்கள். அதன் காரணமாக குறித்த வழக்கு இனிவரும் காலங்களில் கம்பகா முதலாம் இலக்க மஜிஸ்திரேட்ஸ் நீதவான் முன்னிலையில வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதனுடைய நிலைப்பாடுகள் இப்படி இருக்க இன்னும் பார்க்க போனால் ஜனாதிபதி anura kumara dissanayake கடன் பெறுவது குற்றமல்ல என எதிர்க்கட்சியில இருக்கும் போதே கூறியிருப்பதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சொல்லுகிறார். அதாவது வந்து அவர் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல்ல இந்த விடயத்தை சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நிறைய விடயங்களை சொல்லி இருந்தார். ஜனாதிபதி anura kumara dissanayake எதிர்க்கட்சியில் இருந்தபோது கடன் வாங்குவது குற்றமல்ல என அறிவித்தார். வாங்கிய கடன்களால் என்ன செய்யப்படுகிறது என்பதை அவர் குற்றமாக கருதினார். உலகில் உள்ள ஒவ்வொரு நாடும் வளர்ச்சிக்காக கடன் வாங்குகின்றது. இதேபோல பணக்கடன் வழங்குபவர்கள் கூட வளர்ச்சிக்காக கடன் வாங்க முடியும் என ஜனாதிபதி குறிப்பிடவில்லை என்ற விடயம் அங்கு சொல்லப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே ஒரு விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டில் ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது, ஆட்சியில புதிய புதியவர்கள் வருகின்ற பொழுது புதிய புதிய கருத்துக்களை சொல்வார்கள். கடந்த காலத்துல எதிர்கட்சியாகவோ இல்லாட்டு இன்னும் ஒரு கட்சியாக இருக்கின்ற பொழுது, ஆளுங்கட்சி வேறொன்றாக இருக்கின்ற பொழுது ஆளுங்கட்சிக்கு எவையெல்லாம் நாங்கள் நெருக்கடிகளையும் அழுத்தங்களையும் கொடுக்க முடியுமோ, இல்லாட்டி மக்களுடைய செல்வாக்கை நாங்கள் எவ்வாறு பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த வகையில் அழுத்தங்கள் என்பது கொடுக்கப்படும். ஆனால் சற்று ஒரு ஆளுங்கட்சியாக முன்னர் இருந்த கட்சி ஒன்று வருகின்ற பொழுது தாங்கள் முன்னர் பேசிய அந்த வாக்குறுதிகள் வாக்குகள் எல்லாத்தையும் மறந்து விடுகின்ற நிலைப்பாடு என்பது காணப்படுகின்றது. காரணம், தமிழ் மக்களுக்கு தேவையான உரிமைகள் சார்ந்த அதிகம் குரல் கொடுத்தது என்று சொல்லுகிறார்கள் என்பிபி அரசாங்கம். அதே போன்று வடக்கு கிழக்கு பிரிவதற்கு காரணமாக இருந்தது ஜேவிபி என்று சொல்லுகிறார்கள். அதையும் தாண்டி சொல்லுகிறார்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் சார்ந்து பேசியது, பயங்கரவாத தடை சட்டம் சார்ந்து சொன்னதெல்லாம் என்பிபி அரசாங்கம். ஆனால் இப்பொழுது இருக்கின்றவர்கள் அது சார்ந்தான ஒரு விடயத்தை பற்றிய கதை கேள தாங்கள் சொன்னது எல்லாத்தையும் மறந்துட்டார்கள், தாங்களும் போராட்டம் நடத்தியதை மறந்துட்டார்கள், ஆர்ப்பாட்டம் செய்ததை மறந்துட்டார்கள். ஆகவே இப்படித்தான் ஒவ்வொரு நிலைப்பாடுகள் என்பது மாறி மாறி வரும் என்ற ஒரு விடயத்தை தான் இங்கு சொல்வதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது.
ஆகவே கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்தவர்கள் எதை சாதித்தார்கள், இல்லாட்டி எதை செய்து முடித்தார்கள் என்ற கேள்விகள் இருந்தது. ஏனென்று சொன்னால் மக்களால் துரத்தப்பட்ட ஒரு ஆட்சி, இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் மீதான அழுத்தங்களை கொடுக்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. யார் யார் எந்தெந்த வகையிலான குற்றங்களை செய்திருக்கின்றார்கள் என்பது சார்ந்து அவர்கள் சிந்திக்கின்ற ஒரு நிலைப்பாடு காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இந்த இடத்துல நாங்கள் சிந்திக்க வேண்டும், மக்களாக இருக்கின்றவர்கள் ஏன் ஒரு ஆட்சியில மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில எங்களுக்கு நன்மை பயக்க வேண்டிய ஒரு செயற்பாடு வேண்டும் என்று சொல்லி புதிய ஒரு ஆட்சியை கொண்டு வந்தால் அந்த ஆட்சியால் இருக்கக்கூடிய நன்மைகள் எங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, இல்லாட்டி அந்த ஆட்சியாளர்கள் எங்களுக்கு ஏதாவது ஒன்றை பெற்றுத் தருகிறார்கள் என்ற நிலைப்பாட்டை ஆய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. உதாரணமாக சொல்ல போனால் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற கொஞ்ச நாட்கள்ல வந்து நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது. நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்ற கொஞ்ச நாட்கள்ல வந்து மா உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இடம்பெற்றது. இப்பொழுது மாகாண சபை தேர்தல் நடத்துவதா இல்லையா என்பது சார்ந்து இந்தியா கொடுக்கின்ற ஒரு அழுத்தம், இந்தியாவினுடைய அந்த ஒரு பேச்சுவார்த்தை, இங்கே தமிழ் மக்களுடைய தமிழ் மக்கள் பிரதிநிதிகள் ஏதோ ஒரு வகையில தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கிற நிலைப்பாடு இருக்கின்ற பொழுது மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் பொழுது இவர்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக, அதுவும் இந்தியாவினுடைய கண்ணோட்டத்துக்கு அவர்களுடைய கண் பார்வைகளுக்காக வேண்டி ஏதோ ஒரு வகையில் நடத்தப்படும் என்ற ஒரு விடயத்தை அங்கு சொல்லி இருக்கிறார்கள். இறுதியில கூட இப்பொழுது நான் பேசுகின்ற பொழுது சொல்லியிருந்தேன் கொஞ்சம் ஆரம்பத்தில், ஒரு இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டித்தான் என்பிபி அரசாங்கமானது அனைத்து விதமான நகர்வுகளையும் செல்லுது. சில விஷயங்கள் அவர்கள் தங்களுடைய கடந்த காலங்களில் சொல்லி இருந்தாலும் இப்ப தாங்க ஆட்சியில இருக்கைக்கு இதை செய்ய முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. ஆனா இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றால் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி குறைந்துவிடும், இல்லாட்டி பல நாடுகள் தங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்ற நிலைப்பாடு இருக்கிறது. காரணம் சொல்லலாம், இந்த ஜெனீவாவினுடைய அமர்வுகள் சார்ந்து ஏராளமாக பேசியிருந்தாலும், ஜெனீவாவினுடைய அமர்வுகள் சார்ந்து நிறைய விடயங்கள் சொல்லி இருந்தாலும், அவர் அந்த எண்பதாவது மாநாட்டுக்காக அமெரிக்கா சென்றிருந்த வேளையில பல நகர்வுகள் இடம்பெற்றிருந்தது. ஆனால் அவர் அந்த உரையில் அவர் சொன்ன ஒரு விடயம், வறுமையை ஒழிக்க வேண்டும், போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும், ஊழலை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு விடயம் சொல்லியிருந்தார். இதுல குறிப்பாக யுத்தத்தில் இடம்பெற்ற மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும், இல்லாட்டி அது சார்ந்திருக்கக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் சார்ந்து சொல்ல வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வர, இங்க எல்லாருமே வந்து ஒரு பொதுவானவர்களாக, சமமானவர்களாக, எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் எல்லா அரசியல் அபிலாசைகளும் கிடைப்பது போன்றான ஒரு தோற்றப்பாட்டை தான் இப்ப இருக்கிற என்பிபி அரசாங்கம் காட்டுது. காரணம் சொல்லப்படுவது ஏராளமாக இருக்கிறது. நாங்கள் முன்னர் இருந்த ஆட்சியை விட இதை செய்து கொண்டிருக்கிறோம், முன்னர் இருந்த ஆட்சியை விட இதை செய்து கொண்டிருக்கிறோம் என்கின்ற அந்த மீண்டும் மீண்டும் அதையே சொல்லுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கின்றதை ஒழிய அவர்கள் செய்கின்றார்களா என்றால் மக்கள் மத்தியிலிருந்து வருகின்ற கேள்விகள் இல்லை. அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக வேண்டி செய்கின்றார்கள் என்பதைத்தான் நாம் இந்த இடத்தில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே என்ன நடக்க போகின்றது என்ற கேள்விகள் எல்லாம் இருக்குது. நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.